Hi friends, welcome to Salem Punitha's recipes. இன்றைக்கி semiya kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம எப்போவுமே ரவா கேசரி தான் செய்வோம். ரவா கேசரிக்கு நிறைய நெய் இழுக்கும். ஆனால் semiya kesari ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நெய்யும் கொஞ்சமாக தாங்க இழுக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யறது இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
semiya kesari செய்யறதுக்காக இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம முந்திரி திராட்சை எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமேட்டும் நம்ம கிரேப்ஸ் சேர்த்தணும். ட்ரை கிரேப்ஸை இந்த ஸ்டேஜில் கிரேப்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் ஃப்ரை பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூடவே இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போது சேமியாவை ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். வேகட்டுங்க. வெந்து சுண்டுனதும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கலர் சேர்த்துக்கலாம். கேசரினாவே கலர் சேர்த்தா தான் வந்து அட்ராக்ஷனாக இருக்கும். வேணான்னு நினைக்கிறவங்க அப்படியே செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது வேகட்டுங்க. இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம தன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம சேமியாவை எதில் மெஷர் பண்ணணுமோ அதுலேயே சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் சேமியா சேர்த்துருக்குன்னா ரெண்டு டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஸோ இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ ஏலக்காய் தூள் இதை வந்து சர்க்கரை போட்டு ஒரு எட்டு ஏலக்காவை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம்.
இதில் நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த கேசரிக்கு, சேமியா கேசரிக்கு நெய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும். இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனதும் கெட்டியாயிரும். இப்போ கோயிலுக்கு போகிறதுக்காக பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பால் சேர்த்து செஞ்சதுனால அதனோட டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. சர்க்கரையும் கரெக்டான அளவில் இருக்குங்க. அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, சூப்பராக வரும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.